நண்பர்களே, இது ஒரு ஆடு குட்டி போடுற வீடியோ. இதில் வரும் இரத்த காட்சிகள் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்திற்காக எடுக்கப்பட்டவை அல்ல. அதனால் 18 வயது கீழ் உள்ளவர்கள் யாரும் பார்க்க வேண்டாம். அப்படி யாராவது பார்த்தீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. எதுக்கு வீம்பு கண்டுக்கு இருக்க? அங்கே ஒருத்தி வாரு கிட்ட வர அவரு கத்த கத்த வர அவரு. சரி, கரெக்டாக தண்ணி கூட உடஞ்சி தான் கரெக்டாக வருதுங்க. ஆத்தாடி எந்திரிச்சிட்டாலே தலை வர்றக்குள்ளேயும் ஒரு கால் வரல, ஆட்டி தான் இழுக்கணுங்க வேறு வழி. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம கருவாச்சி இப்போ தான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த வீட்டிலேருந்து கத்திக்கிட்டே வரா, நடக்க மாட்டாப்லே வர்றா. எனக்கு தெரிஞ்சு அவளுக்கு டேட்டு நெருங்கிருச்சு, குட்டி போட போகிறான்னு தெரியுது. வேறு வீட்டிலே ஆள் இல்லை, இல்லாட்டி வீட்டில் விட்டுட்டு வந்துடுவேன். கொஞ்சம் தனியாக போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால தான் கூடவே கூட்டுக்கொண்டேன். பரவாயில்ல, இங்கே வந்து என்னால் ஏறட்டும். சரி வாங்க, நம்ம மேய்ச்சலே ஸ்டார்ட் பண்ணுவோமா? பெருசா பொறுமையாக நட இங்கெல்லாம் இவக்கோ அப்படி அந்த அளவுக்குலாம் நிற்க மாட்டா, கூடவே அவள் ஆடுக்கு வந்துடுவா, யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. இவள் எங்கே கருவாச்சி தோ தான் வராங்க, உள்ள வரா. என்ன இன்னைக்கு 10:45க்கு மாட்டு சங்கம் கூடி சோழ எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்துல வந்து சீட்டை பிடிச்சி நின்ட்டாங்க. ஆஹா, 11 மணி கூட ஆகலை, வெயில் தாங்க முடியல பையில், நல்லா வெயில் அடிக்குதுங்க இன்னைக்கு. நான் பகாளி, நீ புதுசாக இருக்க, ஏரியாவுக்கு புதுசாக இருக்கே, கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது நல்லா இருக்குங்க கலர், இது ஒரு வித்தியாசமான கலரு, நல்லா இருக்குங்க. வாங்க, கூட ஒரு செவலை கலரில் ஒன்று திரும்பி அதை காணுமே. நீங்கள்லாம் ஒரு குரூப்பு, இன்னொரு குரூப்பு காணுமே. இந்த அங்கிட்டு ஒரு குரூப்பு, அந்த இருக்குங்க, அந்த இருக்கு. நம்ம போங்க, எந்த இருக்கவர் தனித்தனியாக ஆளுக்கு ஒரு பக்கம் தனியாக மேயுது. புல்லே இல்லை, என்ன செய்ய, மாதிரி முள் போட்டதுக்கு அதுக்கும் புல் இல்லை. இதெல்லாம் மழை பெஞ்சு இந்த இடம் புல் வந்தால் தான் உண்டு. எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. நேற்று புல்ல இந்த சரௌண்டிங் இருக்க எல்லா முள்ளையும் பிடிங்கி போட்டாங்க, அவ்வளோதான். இந்த சரௌண்டிங்கில் இருக்க எல்லா முள்ளும் காலி. மொத்தம் சின்ன சின்ன முள்ளாத்தே இருக்குது. நாட்டுக்காரில் மட்டும் ஒதுக்கிட்டாங்க, ஒன்றும் கூட தொடலைங்க, எதுவுமே தொடலை. சின்னந்தா சின்ன மரத்துலேருந்து விட்டு வச்சுருக்காங்களா, முக்காசி மரத்தை அடித்து காலி வந்துட்டாங்க. இதெல்லாம் காய விட்டு தான் நல்லா திம்ப. டைனோஸ், இது உங்கள் ஏரியா தேசிய புல், உங்களுக்கு நல்லா சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை. மோனிகா, நீ என்ன கிழுவை தின்றியா? கிழுவையில் இந்த இடத்துல நிறையா இருந்துச்சு, ஆனால் வளருங்க இந்த இடத்துல. இந்த ஏகப்பட்டது அங்கிட்டலாம் கிடக்கு. பாருங்க, இதைத்தாங்க நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். மஞ்சனத்தி மொட்டுன்னு ஏன் கரெக்டாக சொல்கிறேன்? ஏன்னா இதுக்கு மஞ்சனத்தின் பேர் வந்ததுக்கு காரணம் பய உள்ள இது மொட்டெல்லாம் மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குங்க. பாருங்க, அடி அவ்வளோ அடியில் பாருங்க, அப்படியே என்ன இது ஒன்று மட்டும் மஞ்சள் கலரில் அப்படியே இருக்குது. இப்படி விற்று இது மட்டும் எப்படி இருக்கு வச்சிங்களா கலரு? இருக்கு பாருங்க, சரியான மொட்டுங்க, பெரிய மொட்டு. இந்த இடத்துல இருந்தது ரொம்ப இதாக இருந்துச்சு. ஒரு வருஷம் இருக்கு, ஒரு வருஷத்துலேயே முத்தத்தண்டி இது ஓட்டுச்சாங்க மொட்டு. ஆஹா ஆஹா, பயம் இல்லை நினச்சேன். நம்ம கண்ணு ஹா ஹா ஒன்றும் இல்லை, ஒன்று காது மாட்டிக்கிச்சுங்க. அத்தாடி அத்தா, இரு இரு கருத்தவனா, சேத சேத காது கழிச்சு போடு, வெட்டியாக போகும். சேத ஆ போனோம், அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் செய்யாது. ரத்தம் கத்தம் வருதான்னு தெரிலங்க. எப்படியோ இந்த முள்ளுக்குள்ளே இந்த முள்ளு அப்படியே நல்லா குத்திந்தா ரத்தம் இந்த இடத்துல நல்லா ஒட்டிச்சுங்க. ரத்தம் வருதான்னு தெரில அவளுக்கு. இப்படித்தான் நம்ம கண்ணு மைக்கு இப்படித்தான் அங்கே இருந்துச்சு.
பரவாயில்ல, ரத்தம் வரலங்க. அப்படியே இழுத்துச்சுன்னா காதை கழிச்சு போடும். அப்படியே எப்படியாவது குத்தி போடுங்க. ஆட்டுக்குட்டியோட காது தோல் அவ்வளோ லேசாக இருக்குது. முள்ளுலேயே இதோட நான் 3-4 தடவை ஏகப்பட்ட குட்டிக்கு நான் எடுத்துட்டேங்க நம்ம குட்டிகளுக்கு. ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம புளிய மரத்தோட அப்படித்தான் காது முள்ளுக்குள்ளே மாட்டி அவளே இழுது எப்படி வழி தாங்க இழுத்துருப்பா போல் காதை கழிச்சு பிடிச்சிங்க. நல்லா லைட்டாக கழிச்சு பிடிச்சி இப்படி தாங்க முள் எங்கன்னா கொடுத்துரு. அவ்வளோ லேசாக இருக்கும் போல, பசக்குன்னு உள்ளே ஓடி போயிருதுங்க முள். இதில் இருக்கான்னு தெரில கருவாச்சி, இந்த கூட்டத்தில் இல்லை. எல்லாம் சின்ன வாண்ட குருவு தான் இருக்குது. தின்னு தின்னு பெண் குயினே தின்னு. பயந்து பயந்து ஓடத்தான் பார்க்குறேன் நீயும் நரியும். ஜப்பானே இந்தா இந்தா இங்கே வாடி, டோக்கியோ இங்கே வாடி, நல்லா இருக்கு. இந்தா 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 இங்கே வாடி ஜப்பான், இந்தா இந்தா இந்தா. அட கிறுக்கிகளா அந்த இருக்கு. இந்தா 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 ஜப்பானே இந்தா இந்தா இந்தா. ஓடி ஓடி இங்கே வர இங்கே ஓடி ஓடி ஓடியா. அப்படி பாரு, காது கேட்டு திரும்பி வா. ஓடி டோக்கியோ. இவன் வந்த நான் இருந்தாலும் வரமாட்டாளே. போன பார்த்து ஓடி போய் ஒரு 8 தெருவு தாண்டி போகிற அவர். திம்பால நல்லா கிடக்கு, எவனும் வரல. நீ தின்றுருக்க சின்ன வாண்டுக்க. புள்ளிமானே ஓடியா இந்தா இந்தா இங்கே வந்தா இந்தா இந்தா இந்தா. இப்போ கரெக்டாக வருவோம், கூப்பிட்டோன்னே வந்தா இந்தா இங்கே வரு இந்தா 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 ஓடி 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 இந்தா இந்தா ஓடி. எங்கே டைனோஸ் எங்கே? உங்கள் மம்மி டைனோஸ் இந்த வர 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 டைனோஸ் திராவோ இந்தா இந்தா. அப்படி வாங்கடா. பொறுமை பொறுமை வாங்க, பொறுமை வாங்க. அதெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்குது. நல்லா தின்னுக்குங்க. போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. கமான் காய்ஸ் கமான் வாங்க. தண்ணி உரிய குடிக்கிறோம், குடிச்சுங்க வாங்க. அந்த ரொம்ப மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்க அங்கேருந்து நடந்து ட்ராவல்லே. அதனால் வாட்டர் கொஞ்ச நேரம் சேர்த்துக்குங்க உடம்புக்கு. குட்டியம்மா தான் வழிகாட்டி. இன்றைக்கி தலைமை அமைச்சர் பொதுவை நம்ம குட்டியம்மா தான் எடுத்திருக்கா. அந்த பக்கம் இப்போ வாய்க்கா கிட்ட போ, அங்கிட்டு தான் தண்ணி இருக்கும். தண்ணி இதில் குடிக்கிறோம் குடிங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒன்று ரெண்டு பண்ணிக்கினே உழைப்பு இருக்கும். ஆனால் அந்த அங்கிட்டு தான் உழைப்பு இருக்குது, இங்கிட்டு கூட உழப்பில். அது வாய்க்கால குடிச்சிட்டு போயிடலாம். வாய்க்கால டைனோஸ் எங்கே வர? இந்த தண்ணி குடிக்க கெடுக்கிறாதா நீ வாடுக்கு இல்லை. தண்ணி குடிக்கிற குடிக்கிட்டோம், எல்லாம் தாகத்தில் இருக்காங்க. இந்தா வரா கரை வச்சு நடக்க மாட்டாப்லே வர்றா. பாப்பா என்னன்னு தெரில. அங்கேருந்து கத்துனா இப்போ கத்துறது எதுவுமே இல்லை. மயிர் ஆபத்தில் இருக்கானா எதுவும் தெரில. வந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பாட்டுவோம். நம்ம நடுத்தரு நண்டு கம்மாயில் இன்னைக்கு குடிக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை. அங்கே எல்லாமே கம்மாக்குள்ளே தண்ணி மீன் பிடிக்கிறாங்க சின்ன பசங்க. குடிக்க மாட்டாப்புல போச்சு. குடி பொறுமையாக குடி. எல்லாம் நல்ல தண்ணி தான், ஒன்றும் இல்லை, எல்லாம் பச்சை தண்ணி தான். உப்பு கொஞ்சம் உப்பு தான் சேர்த்துருக்கு வரணும்ல. திருச்சா நீங்களும் குடிச்சுக்குப்பா தாகத்துக்கு. அப்புறம் மதியம் 2 மணிக்கு தான் விடணும். 2 தண்ணி எங்களுக்கு கிணத்து தண்ணி கிடைக்கிற கஷ்டம். கைப்பாலே வந்துட்டியா? எல்லோரும் வந்துட்டீங்களா? ஒரு அட்டன்ஸை போட்டுக்கிருவோம். வந்துருச்சா எல்லாம் தெரியல. ஏ காதம்மா காதம்மா, நீ சும்மா இருக்க மாட்டேன். வந்த வாழைதே சு சு வரா கருப்பு ஒரு கருப்பு ஒரு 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 கோகோ கொரியா. அங்கே என்ன ஆராய்ச்சி பண்ணுறீங்களா? கிணத்தோட ஆளை விளாண்டு எப்படி நிற்கிறா அவரு? ஏன் ஏ அத்தை பயம் இல்லையா? ஏ அத்தை ஏ அத்தை இந்த பயம் இருக்குல்ல அவன் இப்போ மட்டும் வர்ற? ஆ பயப்படுற உசுறு மலை அம்முட்டு ஆசை. ஏய் சண்டை விடாங்க பழுனே. நீ அவ கண்ணு மைய முட்டியே பெரிய ஆளாகன்னு பார்க்குற. சின்ன பையனை முட்டியே பெரிய ஆளாக கூட பெரிய ஆளை கூட சண்டை போடணும். பழுனே ஏ பழுனே இப்போ மட்டும் காது கேட்காது. நம்ம வரி குதிரை மேய்ச்சலுக்கு வந்திருக்கான்னு கேட்டிங்களா? வரலங்க. இன்னைக்கு வீட்டில் இருக்கா என்னன்னு தெரில. ஒரு மந்த ஈன்றதுலேருந்து மந்தமான நிலையில இருக்கா, சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கா. குட்டி நல்லாத்தே இருக்குது, பால் நல்லா குடிச்சிட்டு பாடு இருக்குது. ஆனால் அவ என்ன நான் கொஞ்சம் நடக்க இது இல்லாமல் இருக்கா. அதனால் வீட்டில் விட்டேன். ஒருவேளை காய்ச்சல் அடிக்குதோ, வெயிலுக்கு அதுக்கு வெக்காய்ச்சல் வந்துச்சான்னு தெரில. வீட்டில் விட்டாச்சு. இன்னைக்கு பத்திக்கு வர்றது தான். இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் புல் இருக்குது, அதனால் அந்த வயப்பயிர் செடியை கட்டி விட்டு திண்டுக்கு இருக்கா. கருவாச்சி என்ன காலையிலேருந்து கத்திக்கிட்டு இருந்த ஊருக்குள்ளேருந்து வெளியே வர வரைக்கும் கத்துனேன், நடக்க மாட்டேன் வர மாட்டேன்ட்ட. இங்கே பார்த்துட்டு ஒன்றும் தெரியாமல் போயிடியாடி. மேய்ச்சல பசியில் அவார்டுக்கு பசி எடுத்துச்சு மேய்ஞ்சிட்டு எதுவும் பார்த்துக்கிறோன்ட்டால. பாப்பா எப்படினாலும் பரவாயில்ல, மொதல் வகுத்து நப்பு சிலுக்கு எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. நண்டு பேத்தி எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. திருப்பியும் முள்ளுக்குள்ளே போய் ரெண்டு கொடியை கடியை கடிக்கிறாங்க. நேற்று அந்த அளவு கொடியை கடிக்காமட்டாங்க. இன்னைக்கு கொஞ்ச நேரம் பயப்பில்லை, உள்ளே நாளுக்குள்ளே போடுவோம். வெயில் நேற்றை விட இன்றைக்கி பொழந்து கட்டுது. பயவுள்ள சவுண்டை கேட்டனே ஓடி போயிடுவான். மும்மச்சி ரசிகர் மன்றம் எங்கே காணோம்? ஸ்கைஃபாலை காணோம், பலூனா காணோம், டைனோஸா காணோமே. எங்கடா போயிட்டீங்க அதுக்குள்ளே? நம்ம கருவாச்சி வீட்டிலேருந்து வர்றக்குள்ளி யாத்தே எப்பேன்னு கத்துறா. தெருவில் போகிறோம் வெளியில் உட்காந்துருக்கோங்களா, இப்போ அந்த ஆடு ஈனா போகுது வீட்டில் கொண்டு பாட்டு பாண்டுறாங்க. சரி நான் கூட ஆமாம் எதுக்கு வீட்டில் நிப்பாட்டா மட்டுமோ அப்படின்னு நினைக்கிறேன். பயவில் எங்கேன்னு பார்க்குறேன், இங்கிட்டு வாய்க்காலேருந்து இந்த வரப்புலேருந்து அந்த வரப்புல மலிச்சு மலிச்சு தவி தவி விளையாண்டுக்கு இருக்கேன். நல்லா தக்கிட்ட வர்றா பய உள்ள. நான் ஈனா போகிறா கத்துறாள், கத்த ஆரம்பிச்சாங்க. வீட்டில் நடக்க வர மாட்டேன்ட்டா. தண்ணி அதிகமாக குடிச்சாலா? நான் கூட சரி என்னடா தண்ணி அதிகமாக குடிச்சாலும் குட்டி வருதுன்னு நான் நினச்சேன். பயவில் எங்கே வந்துட்டா ஓடி ஆடி ஜாலி விளையாண்டுக்கு இருக்கா. ஏ கருவாச்சி காய்ஸு, கருவாச்சி காய்ஸு வீட்டில் நல்லா ஆக்ஷனை போட்டே ஒரே கத்தா கத்திட்டே வர இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கு இருக்க. வா நல்லா நல்லா ரெஸ்ட் எடுப்போம். தண்ணியை மறுபடியும் ஒரு தண்ணியை குடிக்க விட்டு பொழுதுனே வந்துட்டியா உனத்தை தேடிக்கிருந்தேன். பையில காணாமல் போனால் எங்கே போயிட்டான்னு பார்த்தேன். எங்கேயாவது சட்டுன்னு ஒரு அரை மணி நேரம் காணாமல் போயிடறாங்க, எங்கிட்டாவது போயிடுறா. பொழுதுனே என்ன கருவாச்சே? ஆஹா சொல்லி வாய முடியல. இப்போ தான் வந்து என்னடா நல்லா நிற்கிறான்னு பார்த்தேன். சரி ஓ பாடு ஒரு நல்ல சமமான இடத்துல படுக்கணும். பசங்க எல்லாத்தையும் தண்ணி குடுவோம். மறுபடியும் ஒரு வா ஓடியா தண்ணியை குடிங்க குடிச்சுங்க. இவங்களை எங்கனே மடக்கினா தங்க இவ்வளோ கரெக்டாக பார்க்க முடியும். இல்லாட்டி ஓடி போயிடுவாங்க இவங்க. இல்லை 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 நான் இருக்கேன். ஏலா மொசக்குட்டியே எப்படி படுத்திருக்க நீ? என்ன கல்லுக்கு முட்டு கொடுத்து படுத்திருக்கியா? சமமா படு. எப்படி படுத்திருக்கா அவரு? ஆ கல்லுக்கு எதுக்கு முட்டு கொடுத்துருக்கியா? ஏன் மொசக்குட்டி மூக்காய் ராக்காயி எப்படி படுத்திருக்கா அவர்? நல்லா வருவா. நீயும் உன் மகனும் இருக்கீங்க. மகன் வீட்டை விட்டு வெளியேற மாட்டேன்றியா. வெயில கண்டால பயந்து ஓடுறானே மகன். ஏன் மொசக்குட்டியை மூக்காய் ராக்காயே இந்த ஓட்டம் பிடிச்சி ஓடுறியா? என்ன கால் வலிக்குதா? கால் வயசாயிடுச்சுல என்ன செய்ய? ஓட்டம் போட்டு ஓட்டம் ஓடுறியா மொசக்குட்டியை? நீயே கத்துறா, அம்மா கத்துறாளா? பரவாயில்ல பரவாயில்ல, அம்மா நான் வச்சிருக்கடி. நல்லா மறுபடியும் மைக் செட்டு மாய்க்கா அங்கே வரும் அம்மா முட்டுறா கண்ணுமை முட்டுறா வச்சு அந்த ஆடு ஏதாவது ஏனும் போது முட்டு முட்டும் மற்ற ஆடுக முட்டுங்க இந்த கேப்பில். பார் கண்ணுமை இன்ன வரைக்கும் பயந்துக்கிட்டே இருந்தவ இன்னைக்கு கருவாச்சி எதுக்க ஆரம்பிச்சிட்டா பார்த்தியா? அவளோட தங்கச்சியை கூட பிறந்த தங்கச்சியே இருக்கிறான். ஏ கண்ணு மைய எதுக்கு முட்டுற? கரெக்டாக அந்த ஈன போகிற டயத்தில் ஏதாவது ஒரு குட்டி முட்டி போடுறீங்க நீங்கள். நேற்று ஊமிச்சு முட்டினா, நீ இன்னைக்கு முட்டுற நீ மேய்யா இவ ஏன்னா அதோட படுக்கிற வரைக்கும் இவன் நிழல்ல படுத்தா. நீ எதுக்கு வெயில வந்த? இப்படி சண்டை விடாங்க, நீ தள்ளி போ. நீ அவன் முட்டுறாண்டா அவன் பின்னாடி வரட்டிட்டே போ. அங்கே பாரு, உன் மகன் கூப்பிட்றா ஒரு மாயக்கா. ஆத்தே வாசம். ஆ சரி சரி அம்மா, ஒன்றும் செய்யாதும்மா, அவ்வளோதான். உனக்கு பரவாயில்லக்கா, வாங்கி சரி மாயக்கா அறிவு இருக்குங்க, ரொம்ப அறிவு இருக்குது. சரி சரி கத்தாதா, நீ ஒரு நிழல்ல போய் பாடு, இதுக்கு வீம்புக்கு இங்கே வந்து நிற்கிற. கிட்ட வந்து கேட்குறான் அம்மாவை, நல்லா விசாரிக்கிறாங்க. இதை இப்போ சேட்டை உன் தங்கச்சியா நடியே, எதுக்கு இந்த பொறாம? ஆ வந்து முட்டை பார்க்குற இந்த கேப்பில். இங்கே வர ஆத்தே. சரி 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 ஆத்தி தாயும் பிள்ளை இந்த கற்று கத்துனீங்க. சரி சரி ஒன்றும் செய்யாது. சரி ஏதாவது நிழல்ல போய் பாடு, எதுக்கு வீம்பு கண்டுக்கு இருக்க? அங்கே ஒருத்தி வாரு கிட்ட வரா அவரு, கத்த கத்த வரா அவரு. கண்ணுமையே நீ அடி வாங்க போறடி. ஆத்து ஏ யாத்தே, நீ ரொம்ப இதாத்தான் போகிற, சும்மா இருக்க மாட்டேன்னு உனக்கு ஒரு அடியை போட்டத்தான் கேட்ப போல. உங்களை எல்லாத்தையும் நல்லா போட்டால் தாங்க கரெக்டாக இருக்கும். இவங்க செதஞ்சு செதஞ்சு போகிறாங்க, ஒன்றும் அப்புறம் கண்ட்ரோல் பண்ண முடியாது நம்மளாம். இருக்கு பாரு, இவங்க ரெண்டு பேரும் சண்டை, என்ன சண்டை தெரியல. கருவாச்சி ஒம்பளுக்குறா, அப்புறம் கண்ணுமையை ஒரு பக்கம் ஒம்பளுக்குறா. என்ன தகரா சுது தகரான்னு தெரில. தண்ணியை குடிக்க குடிச்சிக்க. முத்தழகே, ஏ முத்தழகே, உங்கள் அம்மா கத்துறா கத்த மாட்டேன்ற, நீ மாயக்கா கூட கத்துறாளே, நீ பாசம் இல்லையா கத்த மாட்டேன்ற? ஆத்தாடி ஆத்தா, என்ன முத்தலை கொஞ்சம் இருக்க, வெக்கத்தை கெடுத்து விட்ட போ. ஏ முத்தலை வாயே ஆத்தா எக்கோ இருக்க, நான் முத்தலகை பிடிச்சி அப்படியே நக்கி இருக்கா. ஆமாம் முத்தழகு தான் பிறகு. முத்தழகு இத்தனை நாள் பாசம் காட்டி பால் கொடுக்க மாட்டேன்ட்டா பாவத்தை, வா வீ மண்டை வீ போயிட்டா. இப்போ பிடிச்சி அவளை கொஞ்சிடுறேன் ஏண்டியே, அவளை பாலை கொடுத்துருந்தா நேரம் அவள் எப்படி வளர்ந்துருப்பா. ஆமாம் இப்போ கற்று வானத்தை பார்த்துக்கிட்டு படுக்க மாட்டேன்ற, வெறும் கத்தா கத்துற, நீ கத்துறோன்னு அவர் இட்டியா சண்டை போடுறக்கா. அவரு கண்டுமே எதுக்கு இருக்கான்னு தெரில. முத்தலை கூட கத்துறாங்க இப்போ தான் அம்மா கத்துறா, எது கத்துறான்னு தெரில, அவளுக்கு வரதில்ல. இப்போ இன்ன வரைக்கும் கத்திக்கிட்டு இப்போ தான் அமைதியாக உட்காந்துருக்கா. பரவாயில்லடி கருவாச்சே, நீ பெத்த புள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளையும் உனக்கு இந்த அளவுக்கு பாசம் கடி. நீங்கள் எல்லாம் மதியம் அப்படியே அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுங்க. அவளும் குட்டி போடுற ரெஸ்ட் இது வந்துருச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் வலி கொடுக்குது. ஆனால் அவளை படுக்க தோதில்லை. தலையத்தில் எப்படித்தாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. தலையத்தில் ஒரு கடா குட்டி, சுத்த கருப்பு கடா குட்டி போட்டால் இப்படித்தான் இந்த மாதிரி கத்துனா கருவாச்சி. சாயந்தரம் ஒரு 6 மணி 5:30 இருக்கும் அந்த கற்று கத்துனாங்க. ஆத்து எங்கே வருங்க ஆத்தே இந்த முத்தழகு உங்கள் அம்மா உன் மேலே இப்படி பாசம் வச்சிருக்கியாடி. ஒரு குட்டி போட்டோன்னே பாரு, நான் அரை மரத்தில் உடம்பு முட்டி தள்ளி விட்டுவாடி, அவகிட்ட போய் நிற்காத, அவார்டு காதை பிடிச்சி தூக்கி விடுவா. மோசமான வாச கைப்பால் பரம்பரை எல்லாமே அப்படித்தான். கொஞ்ச நேரம் பாசமாக வச்சுருப்பீங்க, அப்புறம் எல்லாத்தையும் முட்டி பிடிங்க. இப்போ தாங்க படுத்திருக்கா. தண்ணி குடம் உடஞ்சிருச்சுங்க கரெக்டாக. தண்ணி குடம் உடஞ்சி தான் கரெக்டாக வருதுங்க. கால் இருந்தால் லைட்டாக வருது. இப்போ தான் நல்லா படுக்க மாட்டேன்றா. அவளுக்கு என்ன செய்யுதோ, ரொம்ப கஷ்டப்படுறா அவளு. என்னன்னு தெரில. எந்த இதுலையும் அந்த அளவுக்கு இல்லை. இந்த இதில் ரொம்ப கத்துட்டா. பாடு நல்லா பாடு, படுத்தா தான் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கும். இதான் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, நெருக்கி வந்துருச்சுங்க. ஆத்தாடி எந்திரிச்சிட்டாலே தலை வர்றக்குள்ளேயும் அத்தை எழு ஒரு கால் தான் வந்திருக்கு, ஒரு கால் வரல.
ஆட்டி தான் இழுக்கணுங்க, வேறு வழி இல்லை. ஃபோனை வச்சிட வேண்டியதான். அப்படி கற்று நல்லபடி கற்று ஒரு வழியாக பரவாயில்ல என்கிட்ட பிடிச்சி இழுத்துட்டேங்க. ஒரு கால் வந்துச்சு, ஒரு கால் வராமல் இருந்துச்சு. பிடிச்சி இழுத்தோன்னே அவர் கத்துறது அப்படி இருக்கணுங்க குட்டி. பரவாயில்லங்க, இன்னும் சுத்த கருப்புங்க, எந்த வித மாற்றமே இல்லைங்க. அட்ரஸ் அக்கா இது கூட இரு இரு டைம் இருக்குது. உங்கள் அம்மா இன்னும் நல்லா ஃபுல்லாக அக்கியெல்லாம் எடுக்கட்டும், அப்போ தான் உனக்கு குளிராமல் இருக்கும் அடிக்கிற காற்றுக்கு. இந்த குட்டியை பாரு, முத்தலக இங்கே பாரு யாத்தே, உனக்கு உனக்கு இன்னொரு துணைக்கு வந்து சாலு. நல்லா நக்கு நல்லா நக்கு. என்ன என்ன ஒரு நல்ல சமமான இடம் பார்க்கணும். இந்த புல்லு குத்துது போல, அதையும் கத்துது பையன் உள்ள குட்டி எல்லாமே. நல்லா கைகாலெல்லாம் உருவி விட்டேன், காதை உருவி விட்டேன். அக்கி இந்த ஏன்னா தலை வந்து எந்திரிச்சிட்டாளா, அதனால் தலைகளை குட்டியை அப்படியே தொங்க விட்டு அந்த அக்கியெல்லாம் போக விட்டேங்க. ஏன்னா அக்கியை பாதி குடிச்சு இங்கே ஒரு முத்தலகு முத்தலகு எங்கே வர்றேன் யாத்தே, யார் இது? கொம்மா பிள்ளை பத்துட்டாடி, கிட்ட போயிடாத முட்டி போடுவா பார்த்தியா. இப்படி கத்தனை நல்லா நக்கட்டும் ஃபுல்லாக, அப்போ தான் தெரியும். பார்ப்போம் எப்படி குட்டி இன்னொரு குட்டி எதுவும் தெரியுதா ஒன்றும் தெரிலங்க, மகிர் இருக்காண்டு. ஆனால் குட்டி ஒரு குட்டி நல்லா பெரிய குட்டியாக தான் போட்டிருக்கா. பார்ப்போம். எத்தி போட்டு அது ஓன் குட்டி நினச்சியா? ஆமாம், உன் குட்டி இன்னும் சின்னதாக இருக்குன்னு நினைக்கிறக்கா. அவள் ஒரு மாதமெல்லாம் சேட்டை ஊர் சேட்டையெல்லாம் பண்ணிக்கிருக்கான் உன் மக வீட்டில் இருந்துக்கிட்டு. ஓம் பிள்ளை நினைக்கிறாது. ரோச்சே நல்லா பிள்ளைய கொஞ்சிக்கிடி, நல்லா முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக்கிடு. முடிஞ்ச அளவுக்கு அவளும் கொஞ்சம் குளிர் வரக்கூடாதுங்க. காலு ரெண்டு நாலு காலும் நல்லா உருவி விட்டாச்சு. இருந்தாலும் பார்ப்போம் நல்லா நடக்கிறான்னு பார்ப்போம். இப்போ நல்லா திருப்பி கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்கா. என்னன்னு உனக்கும் ஏன் ஒன்றும் புரியலைங்க. மறுபடியும் கத்துறாங்க. குட்டி எது இருக்கா என்னன்னு ஒன்றும் தெரில. தண்ணி கூட இன்னொரு தண்ணி கூட வருது. ஆஹா குட்டி இருக்கு போல அப்படித்தாங்க நினைக்கிறேன். ஒன்றும் சரியாக தெரில. இன்னும் அப்படி போட்டு படுத்திருக்கா. தண்ணி கூட வருதா? குட்டி வருதுங்க. அடுத்த குட்டி. ஆ தள்ளு தள்ளு தள்ளு. குட்டியை போட்டு அமைக்கப்படாத. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். படுக்க படுக்க தான் வந்து குட்டி. நான் ஒரு குட்டி தான் இருக்குன்னு நினச்சேன், இன்னொரு குட்டி இருந்திருக்கா. இன்னொரு கலர், அதே இந்த கொடியாட்டு கலர் அது இருக்குது. பைய உள்ள இது நம்ம கருவாச்சியோட அப்படியே வர்க்கம் மாறி மாறி விழுந்துருக்குங்க. பரவாயில்ல, என்கிட்ட நான் கூட இல்லைன்னு நினச்சிக்கிருக்கேன், உரி விட்டேன். இவன் தான் கொஞ்சம் அக்கி நல்லா ஃபுல்லாக அக்கியோடு வந்தா. இத்தனைக்கு இவனையும் தலைகீழாக கவுத்து அந்த அக்கிக்கெல்லாம் எடுத்து பார்ப்போம் எப்படி. இவெல்லாம் நக்க மாட்டேன்டாயா, அதை அப்புறம் பார்த்துக்கிறோம். அந்த குட்டியை பாரு, இது குளிர் நடுங்குதே. இங்கே பாரு கருவாச்சி தொட்டு பார்க்க மாட்டேன்றாங்க. ஏ யாத்தே அதவே பார்த்துக்கிட்டு தொட மாட்டேன்றாங்க. இந்த தூக்குறேன் பாரு, குட்டியை தூக்கி பாரு. அப்போ பாரு, குட்டியை தூக்குனாத்தான் பயம் உள்ள உனக்கு. இருந்தா இதை கொஞ்சம் இந்த குளிர் நடுங்குது. ரெண்டையும் காது கீது எல்லாத்தையும் நல்லா தட்டியாச்சுங்க. நான் என்னடா சுத்த கருப்புல குட்டி இல்லை இல்லைன்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். பையன் சுத்த கருப்புல நல்லா நம்ம வரி குதிரமாக்கா ஒரு கெடா குட்டி போட்டிருக்காங்க. எதிர்பார்க்கலங்க. நான் கூட என்னடா வித்தியாசமாக கலர் மாறுதே இந்த வட்டானுக்கு. அவள் கருவாச்சி போல இருக்குது. ரெண்டாவது பிறந்தது என்ன குட்டின்னு தெரியல, அதையும் பார்த்துருவோம். நீ என்ன குட்டின்னு பார்ப்போமா? இரு வர்றேன் இரு வர்றேன். அத்தே நீ நடந்துட்ட, அவன் கூட நடக்காம வந்தியா? இரு வரேன் இரு வரேன். என்ன குட்டி போட்டிருக்க? அது பொட்டை குட்டி போட்டிருக்காங்க. இவன் பொட்டை குட்டி போட்டிருக்கா, பரவாயில்லைங்க. கலரில் நம்ம கொம்பை கலரில் லைட்டாக அந்த கலரில் இருந்திருக்கு. இது வந்து நம்ம கருவாச்சி கலரில் நல்லா கொஞ்சம் ரெண்டுமே ஓம் பிள்ளை தான். இவாள் என் பிள்ளை இல்லைன்றத. இது நம்ம கொம்பனுக்கு விழுந்தது கரெக்டாக அப்படியே இருக்கா? நான் கூட மூலிகை விழுந்து நினச்சேன். அப்போ மூலி வரட்டல, நம்ம கொம்பை தான் வரட்டினேன். அப்படியே நம்ம நண்டு பேத்தி இருக்கல, அவள் கலரில் வரக்கா இருக்கா, அந்த வித மாற்றம் இல்லை. நம்ம நீசா கலரு கொம்பனுக்கு விழுந்ததெல்லாம் பள்ளையாட்டுக்கு விழுந்தது அப்படியே நீசா கலரில் லைட்டாக அந்த செம்பூர் கலர் லைட்டாக விழுகுதுங்க.
சரி, எல்லாத்தையும் நிப்பாட்டுவோம். இந்த வீட்டிலேருந்து அம்மா வர சொல்லி அப்படியே குட்டியில் கொண்டு போகணும். ஏன்னா வெயில் அதனால் அன்றைக்க நம்ம ரெண்டு பேரும் பார்க்க முடியாது, ஆடையும் பார்க்க முடியாது, இதையும் பார்க்க முடியாது. தலைக்கே எங்கே வர்றி, உனக்கு தம்பி ஒன்று தங்கச்சி ஒன்று பிறந்திருக்கு. இன்ன வரைக்கும் உன்னை கொஞ்சிக்கிட்டேன், நீ வாடி கிட்ட கிட்ட போயிடாத, உங்கள் மாமியை முட்டி போடுவா, மோசமானவ பையன் இல்லை. அவர் கிட்ட கொண்டு போனேன்டா அவ்வளோதான். மயக்கவாறு பக்கத்துலேயே இருக்கா அவங்க அம்மா குட்டி வர வரைக்கும். பரவாயில்ல, குட்டி இப்போ தான் எந்திரிக்குது. நல்லா போகிறத பாலை பருக்குவோம், பார்ப்போம், நல்லா எந்திரிக்கட்டும். அதுக்கப்புறம் கண்ணை திறந்து விட்டு பாலை பருக்குவோம். என்ன மறுபடியும் கொட்டாய் விட்டுக்கு இருக்க? இளங்குடி எது வருது? இளங்குடி தான் வந்துருச்சுங்க. இந்த தொப்புள் கொடி இந்த மண்ணிலே பறக்கிறதுனால, இந்த மண்ணிலே இருக்கிறனால வீட்டில் போய் இதை கழுவி வேப்பெண்ணெய் போட்டுணுங்க. அப்படியே விட்டோம்னா அப்படியே கிருமி ஏறுதுங்க. இந்த இதனால தான் அந்த டிடி நோய் வருது. முக்கியமாக அந்த பிறந்த குட்டியை தாங்க மோசமாக பாதிக்குது டிடி நோய் வர்றது. அப்படியே அந்த குதிரை வலிப்புன்றது அதுக்கு தான் அந்த இதுலேயும் அதுலேயும் சில குட்டிகள் அந்த எதிர்ப்பு சக்தி செம்புலி குட்டிகள்லாம் தாங்கிக்கிறது, வெள்ளாட்டு குட்டிகளுக்கு ஒன்று ஒன்று தாங்காதுங்க. அதான் ஒரு சிரமம். அதில் தான் கொஞ்சம் வேப்பெண்ணெய் தான் இதில் நல்லா ஒன்று ஒன்று முடிச்சு போட்டுருவாங்க. இல்லாட்டி வேப்பெண்ணெய் நல்லா கழுவி வேப்பெண்ணெய் தொட்டு வச்சோம்னா அது கொஞ்சம் சரியாயிரும். என்ன தரையை பிடிச்சி வாரிக்கிருக்கா? ஏன் யாத்தே கருவச்சே, என்ன இது சம்பங்கமாக பண்ண போறியா? இந்த வாரு வாடுறாளே. ஆனால் இளங்கூடி இந்த தெரியுது, வேறு குட்டிக்கிட்டே இருக்க சான்ஸு கிடையாது. படுக்கிறாங்க. ஆகா, சும்மா படுக்கிறாளா ஒன்றும் தெரியலங்க. அந்த அளவுக்கு வயிறு தெரியலாங்க. குட்டி என்ன மாதிரி என்ன வயிறு ரெண்டு பக்கம் இறங்கி போச்சு, கொடார்னு போச்சு. இவ்வளோ காலை வாரிக்கிருக்கா? இந்திரா இந்த சாண்டை அதே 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 காற்று தள்ளி விட்டுச்சுடா, நீ விழுகடா, காத்தாண்ட தள்ளி விட்டுச்சு. இந்திரா இந்தோ மறுபடியும் கீழே போட்டு இந்திரா கண்ணை பாரு. அத்தே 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 விழுந்து வண்டி கீழே வந்துச்சு. இந்தோ அப்படிடா அத்தே அவன் நில்றா, அப்படி நில்றா, அப்படி நில்றா. அத்தே அத்தே என்ன ரிவர்ஸ் கீரை போட்டு பின்னாடி வர்ற, முன்னாடி போடா, அவன் நில்றா. அவள் எப்படி பாரா தங்கச்சி? அத்தே வண்டி கீழே விழுந்துச்சு. நம்ம வெள்ளி கண்ணை வச்சிருக்கேன், வெள்ளி கண்ணை வச்சவனே இந்திரா இந்தோ இந்தோ. அவள் தான் மொதல் இருந்துச்சு, இவன் எந்திரிக்க மாட்டேன் பையன் உள்ள டம்மு டம்முன்னு கீழே விழுந்துருக்கான். யார் அது? ஜெசிகா. இது யாரு? ஜெசிகா உத்து உத்து பார்க்குறா. வச்சுக்கிறியா அந்த பிள்ளைய? ஆ ஜெசிகா நீ வச்சுக்கிறியாடியே? ஆ அவனே சமாளிக்க முடியல, இதில் வேறு இது இன்னொரு பிள்ளையானன்றியா? ஆ ஜெசிகா? இவங்க என்ன நிற்க மாட்டாங்க, அவ்வளோதான். அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க. இதுக்கு மேலே அவங்களால பசி தாங்க முடியாது. இன்னும் கொஞ்சம் நேரம் மடக்கி மடக்கி விடணும் வேறு. நல்லா வெயில் அடிக்காமல் இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று மேய்ங்க. அவன் நேரம் அந்த அது ரெண்டு பிள்ளையும் எந்திரிச்சு நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நானும் பாலை பருக்கலை வேறு. பாப்பா அதான் குடிக்குதான்னு பார்ப்போம். நடந்துக்கிட்டே தெரியுது. நான் அவளும் பாலை கொடுத்தான் பார்க்குறா. இவ இல்லாட்டி சொல்ல விட்டா நேரம் ஓடி போயிடுவாங்க இந்த முள்ளுக்குள்ளே. இல்லாட்டி நேரம் தான் அவங்க பைய பேர் போட்டுருக்காங்க, அங்கே ஓடி போயிடுவாங்க. அதுக்கு தான் இவங்களை மடக்கி போடுறது. இன்றைக்கி என்னமோ வடக்கு பக்கம் நல்லா கருநீல மேகமாக வந்திருக்குங்க. இது வந்தால் மழை மேக அர்த்தம். இதுக்கு முன்னாடி வந்த மேகம்லாம் சும்மா வெறும் கருமேகமாக இருக்கும், அதுவும் மழை வரும். ஆனால் இதை விட கொஞ்சம் கருநீலம் வந்து நல்லா அந்த பக்கம் தான் நிறைய இறங்கியிருக்கு. சனிக்கிழமை மழை இருக்குன்னு நம்ம இடியம்மன் சொன்னாப்புல, ஆனால் எந்த பக்கம் இருக்குன்னு சரியாக சொல்லாமல் போயிட்டாப்புல. ஆனால் பாப்போம் மேகம் ஏறுது. ஒத்த மழை பெஞ்சா கொஞ்சம் பொழைச்சிக்கிடுவோம். இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியல. இந்த கத்துறாங்க பாலை பறிக்கிட்டாளா அவள், அந்த பொட்டைக்குட்டி பாலை குடிக்குது. இதே என்னடா பிறண்டு பிறண்டு உருண்டு விழுந்துக்கிருக்கேன். என்னமோ சாமிக்கு நேற்றுக்கு ஒரு உருளை விழுக என்னடா டைவ் அடிச்சுக்கிருக்க, இன்னும் எந்திரிக்கலையா? ஆத்தாடி ஆத்தா, அவள் பாலை குடிச்சாளா?
ஆ சரி சரி. ஆத்து எங்கே ஒரு கவிதா கத்துறாளா? பால் குடிக்க முன்னாடி கத்துறா. இவ்வளோ ஈருவாரு. குடி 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 குடி. பரவாயில்ல, பொட்டாச்சி கொஞ்சம் வேகமாக இருக்கு. அவனை குடிக்க விட்டேன். இருந்தாலும் இப்போ தான் கொஞ்சம் பசியில் கத்துறா பய உள்ள. அவன் குடிச்சிருப்பான் போல அந்த காம்பில். இதை இந்த காம்பில் குடிக்கணும். நல்லா குடிச்சிக்கவார். அவ்வளோக்கு தள்ளி விட்ற. அவள் இப்போ தான் நல்லா குடிச்சா. அம்மா வர வீட்டில் இருந்து வந்துக்கிருக்காங்க. அவ்வளோதான், குட்டியை பாலை பறிக்காச்சுங்க. வெயில் அந்தளவுக்கு அடிக்கல, இருந்தாலும் அந்த கருப்பு குட்டியை இருக்க வெயில் சூடு தாங்காதுங்க. வீட்டில் கொண்டு போயிட வேண்டியதான். ஏன்னா வெயிலை கட்டுப்படுத்த முடியல. பாரு, இங்கிட்ட அங்கிட்டு திருப்பி முள்ளுக்கு தான் ஓடுறாங்க. ஓடு ஓடு ஓடு, போ போ போ, பிள்ளைய பார்த்துட்டு போ. ஓடு ஓடு. அந்த குட்டியை பார்த்துட்டா வந்துரு வந்துரு. ஓடு கூட ஓடு. நான் ஸ்கைப்பாலே அவள் வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போட்டோம், நம்ம கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு வருவோம். என்ன இன்னொரு இடத்துல தண்ணியை குடிப்போம். நல்லா மேய்ச்சிருக்கீங்க, பரவாயில்லையே. நல்லா நின்ட்டீங்க, எங்கிட்ட ஓடாமட்டீங்க. அப்படி பேசாமல் நின்று கொஞ்சம் நேரம் மேய்ங்க. கருவாச்சி கத்திக்கிட்டே போகிறா பய உள்ள. அவாடு வீட்டுக்கு போனால் கரெக்டாக இருக்கும். இல்லை இந்த குட்டிகளை ஆடுகளை நினச்சி வந்தாட்டா பாதியில் வந்தால் ஒரு ரொம்ப பிரச்சனை தான். அப்படியே போனாலும் நல்லது தான். வீட்டில் குட்டியில் பாலை பறுக்கலாம். பாதி பறிக்க பறக்காம தான் இருக்கேன். நம்ம டைனோசர் ஒரு தடவை அப்படி தான் வீட்டுக்கு போய் திருப்பி ஓடியான்ட்டாளே டைனோசரஸு. வீட்டுக்கு போனவ திருப்பி என்ன நினப்பு வந்தால் தெரியல. இந்த பண்ணை மரம் புளிய மரம் நினப்பு வந்து வீடு ஓடியாட்டாங்க மேய்ச்சலுக்கு. சாயந்தரம் இதே டயத்தில் அங்கே வீட்டுக்கு போனால் 4 மணிக்கு ஓடியான்ட்டான். ஆடா கருவாச்சியை வீட்டுக்கு போவோன்னு பார்த்தா வயக்காடு தாண்டி போகிறவங்களையும் பய உள்ள ஓடியாந்துட்டா. இந்த இருக்காங்க முள்ளுக்குள்ளே இருக்காங்க பாரு. இவளாம் வீட்டுக்கு போவாளா இவ? ஒரு முள்ளை போய் நெத்து தேடிக்கிருக்கா ஒரு யாத்தே. இந்தா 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 யாத்தே வா வா பிள்ளை. ஆமாம், என் கையில் பிள்ளை இருக்காக்கும். நல்லா வருவா கருவாச்சி. வீட்டுக்கு போகாமல் இவங்க என்ன பிரியாணியை தின்றாங்க இவங்க எல்லாம். ஆ உன்னை விட்டுட்டு வேகமாக உசுரை கொடுத்து விடியாடுற. சந்தோஷம். ஓடி இந்தா இந்தா ஓடி வா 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 ஓடி ஓடி வந்து மேய். வீட்டுக்கு போக மாட்டேன், போக மாட்டேன். வெறும் ரவுண்டாக அடிக்க போகிறேன் இன்னைக்கு. நல்லா வருவேன். நண்டே எப்போ ரெஸ்ட் எடுக்கிற? ஆ நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று இருக்கோ. வா தண்ணியை குடிச்சு கிளம்புவோம் வாங்க. நான் அப்படியே கம்மாக்குள்ளே போவோம் போதும். இது வரைக்கும் நல்லா மேய்ஞ்சது. ஒவ்வொருத்தி கத்திக்கிருக்காங்க வரு. இந்த புல்லுக்கு நல்லா உரசுறா வரு. இப்போ தான் இளங்குடி லைட்டாக வருதுங்க. இளங்குடி இப்போ தான் விழுக போகுது. தண்ணி குடிச்சானா விழுந்துரும் ஃபுல்லாக. ஆஹா, யாரும் வெளியே போகக்கூடாது. நல்லா மேய்ஞ்சிருக்கீங்க. தண்ணி குடிக்காமல் யாரும் போகக்கூடாது. தண்ணியாக குடிக்க நல்லா உப்பு இருக்குது. அப்புறம் அங்கே போனால் தண்ணியாக எடுக்கும். பயிர் செடி தின்றதுக்கு இருக்கும். தண்ணியாக குடிங்க. நல்லா தண்ணி கிடக்கு. குடிப்பாங்க மனசார உருண்டு பரண்டு விளாடலாம். அப்படி தண்ணி கிடக்கு. கருவாச்சி எங்கே உன் பிள்ளைய காணோம்? ஐயோ ஆத்து எனக்கெல்லாம் தெரியாப்பா உன் பிள்ளை எங்கே இருக்குண்டு. ஆ பிள்ளைய மறந்துட்டியா? நல்லா வருபடி நீயே. இங்கே என்ன அப்படி மேயுது? வீட்டுக்கு போனால் நல்லா கொலையா தின்றுருக்காம்ல. எங்கே ஏற்கிற நீயே? மொதல் ஓடியாடுற அந்த அது வரைக்கும் போனாலாம் அந்த முள்ளை தாண்டி வரைக்கும் திருப்பி பிடிங்கி போட்டு நேராக ஓடியான்ட்டான். அந்த கடமாடை பார்த்துட்டு அப்புறம் நேராக நம்ம ஆட்டு கூட சேர்ந்துட்டான். இவன் எப்படி ஆளு? சரி நண்பர்களே, இது ஒரு ஆடு குட்டி போடுற வீடியோ. அதனால் டிஸ்கர் ஓப்பனிங் சொல்லியிருப்பேன், இப்போயே சொல்லிடுறேன். ரத்த காட்சிகள் இருக்கும். அதனால் யாரும் மனசையும் புண்படுத்த நோக்கமும் இல்லை. 12 வயசு கீழே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம மேலே கேஸ் போட்டுட்ருவாங்க, பார்த்துக்க. சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக்காக போடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்குவேன். ஏன்னா நேராக போய் அதை திங்க விட்டு அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நீ சீக்கிரமாக போகணும். குட்டியை பாலை பறக்கணும், அரைவரமாக பறக்கினது. இவ்வளோ வீட்டுக்கு போனவ எங்கிட்ட ஓடியாந்து என்கிட்ட வந்து புள்ளைய குறா புள்ளைய குறான்னு கத்திக்கிருக்கா. இப்போ தான் உள்ள மேய்ஞ்சிக்கிருக்கா. அழகாக வீட்டுக்கு போயிருக்கலாம். எங்கே ஏற்கிறா ஒடியாராலே பிடிங்கி போட்டுக்கிட்டு. ஆனால் இலக்கொடி வர வழியில விழுந்துச்சு. சரி பாப்போம் நம்மள. See you tomorrow. அடுத்து ஆடு வீடியோவா குட்டி போடுற வீடியோவான்னு நீங்களே பார்த்துவீர்கள். ஓகேவா? வரட்டா? பாய். எல்லாம் மேய்கிறா பாய்ஸ். ஏய் புளிமானே எங்கே ஓடுற?